படித்து பதிவு செய்யப்பட்ட உறுதிமொழிகள் 7, நிலுவையில் வைக்கப்பட்ட உறுதிமொழிகள் 74. கடந்த 2023 டிசம்பரில் குழு ஆய்வுக்கு வந்தபோது இருந்த உறுதிமொழிகளில் பேரவைக்கு அளிக்கப்பட்டதில் 44 உறுதிமொழிகள் பல்வேறு திட்டங்கள் வாயிலாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதுபற்றி புதிய உறுதிமொழிகள் அதில் 23, 104 உறுதிமொழிகள் 23 உறுதிமொழிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இந்த உறுதிமொழியை நிறைவேற்றுவதற்கு துறை தலைவர்கள் மூலமாக துறை தலைவர்கள், துறை செயலாளர்கள், அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர்கள், தலைமைச் செயலாளர் அளவில் முயற்சி எடுத்து இந்த மாவட்டத்தில் இருக்கிற உறுதிமொழியை நீக்குவதற்கு எல்லா விதத்திலும் நடவடிக்கை எடுத்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு எங்கள் குழுவின் சார்பாக பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் குழுவின் சார்பாக தெரிவித்திருக்கிறேன்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரதான மேஜர் பிரச்சனைகள்.
மேஜர் பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தெரியும். நம்ம திருவனந்தபுரத்துக்கான காலை குழு ஆய்வு செய்த அந்த 4 வழிச்சாலை 1041 கோடி ரூபாயில் நடைபெற்று வருகிறது. 53% பணிகள் நடந்தேறியிருக்கிறது. பல்வேறு பகுதிகளில் தூண்டில் வளைவுகள் தற்போது 85%, 80% பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் மக்கள் தூண்டில் வளைவு வேண்டும் என்று கேட்கிறார்களோ, எங்கெல்லாம் மக்கள் கடற்கரை ஓரம் வீடுகள் வாழ்கின்ற பகுதிகளில் கடலரிப்பால் பாதிப்பு ஏற்படும் என்று கருதுகிறார்களோ அந்த இடங்களிலெல்லாம் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற உறுதிமொழி. அந்த அடிப்படையில் நம்முடைய ஃபிஷரிஸ் டிடி அண்ட் ஏடி மற்றும் சம்பந்தப்பட்ட துறையினுடைய நீர்ப்பாசனத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை, ஐவிசி உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் அந்த உறுதிமொழியின் அடிப்படையில் அதற்காக நிதியுதவி கோரியிருக்கிறார்கள். சில நிதியுதவிகளை பெற்று 20%, 30%, 60% என்ற அடிப்படையில் இந்த பணிகள் நடந்தேறி வருகின்றன.
சார், அந்த காவல் கிணறு முதல், அதாவது காவல் கிணறுலேருந்து மக்தா சாலை, NH 47 சாலை, தென் மாவட்டங்கள்லேருந்து அதிகமான வாகனங்கள் கன்னியாகுமரி, கேரளா
நான் சொன்ன அந்த 1041 கோடி ரூபாய் நடக்குது,
அண்ணே ரொம்ப வராதீங்க.
இல்லை இல்லை இல்லை, அது தனியாக ரோடு.
அதுவா
ஆனால் அந்த நெடுஞ்சாலைத்துறை கீழே வரக்கூடிய அந்த ரோட்டில் சரியான பராமரிப்பும் கிடையாது. அந்த சென்டரில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை கோடும் கிடையாது. சென்டர் மீடியன் வந்து வச்சுருக்காங்க. அதில் நைட்டு வந்து அதிகமான ஆக்சிடென்ட் நடக்குது. பலமுறை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள்கிட்ட கோரிக்கை வச்சு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் கிடையாது.
நெடுஞ்சாலைத்துறைக்கு அதிகாரிகள்கிட்ட கோரிக்கை வைத்த காரணத்தினால இல்லை, எனக்கு அந்த அஷூரன்ஸில் இல்லை இந்த மாதிரி விபத்து நடக்கிறது, அதை சரி செய்யணும் அப்படின்ற மாதிரி. புதிய சாலைகள் அமைக்கின்ற பல்வேறு பணிகள் ஆன்கோயிங் ப்ராசஸில் இருக்குது, நடந்தேறிக்கிட்டு வருது. பத்திரிகை நண்பர் இப்போது இதை என் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறீங்க. நிச்சயமாக இதை வந்து துறை செயலாளர்கள் அளவிலுடைய கூட்டத்தில் இதை நான் டிஸ்கஸ் பண்ணுறேன்.
அப்புறம் ஆசா
உங்களுக்கு தெரியும், காலையிலே நான் சொன்னேன், அஷூரன்ஸ் என்ன இருக்கோ அந்த அஷூரன்ஸை துறை அதிகாரிகள், துறை தலைவர்கள் அதை நிறைவேற்றுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கிறார்களா, அதற்கான டிபிஆர் தயாரிக்கப்பட்டிருக்கிறதா, அதற்கான ஃபைனான்ஸ் ஒப்புதல், நிதி ஒப்புதல் பெறப்பட்டிருக்கிறதா, அந்த பணி நிதி ஒப்புதல் பெறப்பட்டு அந்த நிதி செலவிடப்பட்டிருக்கிறதா, அந்த பணி எவ்வாறு நடைபெறுகிறது, தரமாக நடைபெறுகிறதா, இது போன்ற பணிகளை கண்காணிப்பது அதை நடைமுறைப்படுத்துவதற்கு, நிறைவேற்றுவதற்கு அதிகாரிகளை வேலை வாங்குவது அல்லது அவர்களை வேலை செய்ய பணிப்பது, இதுதான் இந்த குழுவினுடைய வேலை.
சார், காவல்கொல்லை முதல் களியக்காவிளை அந்த 4 வரைக்கும் வரக்கூடிய சாலையில் 2 டோல்கேட் அமைச்சிருக்கோம். அதுவும் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் சார்.
அதுவும் இந்த உறுதிமொழியில் இல்லை. ஆனால் ஒரு குழுவின் தலைவராகவும் இதற்காக தொடர்ந்து சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் போராடுகின்ற ஒருவனாக இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் 60 கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி தான் அமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறது. அது உள்ளூர் மக்களுக்கு அதில் சலுகை அளிக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறது. அதுபோன்று சிறப்பு விருந்தினர்கள் என்று பட்டியலிட்டவர்களுக்கு கூட சுங்கம் வசூலிக்கப்படுகிறது. இது தவிர்க்கப்பட வேண்டும். அதனால்தான் இது ஒரு ராப்பகல் கொள்ளையில் சுங்கச்சாவடி முதலாளிகள் ஈடுபடுகிறார்கள். உள்ளூரில் மிக முக்கிய பிரமுகர்களை வைத்துக்கொண்டு பத்திரிகையாளர்கள் தொடங்கி அரசு அதிகாரிகள் வரையில் அவர்களிடத்தில் கட்டாயமாக வண்டி வாகனங்களை நிறுத்தி வசூல் செய்வது ஏற்புடையது அல்ல. பத்திரிகையாளர் தொடங்கி அரசு அலுவலர்களுக்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்டவர்களுக்கு இலவசமாக சென்று வர அனுமதி அளிக்க வேண்டும் என்று நான் எல்லா கூட்டங்களிலும் அந்த பிடி ப்ராஜெக்ட் டைரக்டர் அவர்களை வலியுறுத்தி வருகிறேன். இங்கேயும் அதற்கான ஒரு அறிவுரைகளை சம்பந்தப்பட்ட அவர்கள் சார்பாக வந்த அகாயினுடைய திட்ட அலுவலருடைய உதவி திட்ட அலுவலருக்கு அறிவுறுத்தியிருக்கிறோம்.
சார், அதாவது தமிழ்நாட்டிலே கன்னியாகுமரி மாவட்டத்தில் கேன்சர் பேஷண்ட் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. கேன்சர் பரவுறதும் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் ஆய்வு பண்ணி அங்கே கேன்சர் வார்டு அமைக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்லாம் எந்த மாதிரி இருக்குது?
ஆமாம், அது 4 கோடி ரூபாயில் அந்த கேன்சருக்கு என்று தனி கட்டடம் 2 தளங்களுடன் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கேன்சரை கண்டறிந்து கதிர்வீச்சின் மூலமாக அதை மட்டுப்படுத்துகின்ற கட்டுப்படுத்துகின்ற கருவி பல கோடி ரூபாயில் வாங்கி நிறுவப்பட்டிருக்கிறது. அது கதிர்வீச்சு இல்லாமலும் மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள், பொதுமக்களுக்கும் அது பரவிடாமல் தடுக்கின்ற தொழில்நுட்பத்தோடு அது நிறுவப்பட வேண்டும் என்கிற காரணத்தினால் அந்த எல்லா மிஷினரி எக்யூப்மெண்ட்ஸும் வாங்கி கொண்டு வந்து வச்சாச்சு. மொத்தம் இந்த மருத்துவக் கல்லூரிக்கு சுமார் 111 கோடி ரூபாயிலான அனைத்து எக்யூப்மெண்ட்ஸ், கூடுதல் கட்டடங்கள் எல்லாம் தயார் நிலையில் இருக்கிறது. அது பொருத்தப்பட்ட உடனே அது கேன்சருக்கான தொடர் சிகிச்சைக்கான ஏற்பாடுகள் நடைபெறும். அதேமாதிரி MRI scan அது தனியார் நிறுவனத்தில் விட்டுருந்தாங்க, அது ஒப்பந்தம் முடிஞ்சிச்சு. இப்போ அது குழு உடனடியாக பரிந்துரை பண்ணியிருக்கு. உடனே அது டிஎன்எம்எஸ் மூலமாக இங்கு சப்ளை செய்யப்பட்டு உடனடியாக அது பொருத்தப்பட்டு MRI ஸ்கேனும் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அரசனுடைய சலுகை விலையில் எடுத்து சிகிச்சை அளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குழு அறிவுறுத்தியிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் சிறப்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த துறையில் ஏற்கனவே இயக்குநராக பணியாற்றியவர். அதனால் அவருக்கு இதனுடைய மிகப்பெரிய நாலேஜ், கமிட்டியை விட மிகப்பெரிய அறிவு பெற்றவராக நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிறார். அவரும் சம்பந்தப்பட்ட துறை தலைமையிடம் இதற்காக தனியாக ஒரு முன்னுரிமை பட்டியலில் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அதை நிறைவேற்ற இருக்கிறார். காலை ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரிக்கு சென்றோம். அங்கே பெண்கள் வார்டில் அந்த வாட்டர் ஹீட்டர் இல்லை அப்படின்னாங்க. 4 பொருத்தப்பட்டு புகைப்படத்துடன் சான்று ஆவணமாக அளிக்க வேண்டும் என்று சொன்னோம். அது பொருத்தப்பட்டு சான்று ஆவணம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது போன்று காலை குழு சொன்ன சின்ன சின்ன வேலைகள், பெட்லாம் மாற்ற சொன்னோம், அதெல்லாம் மாற்றிருக்கிறாங்க. மின்விசிறி இல்லாத இடங்களில் மின்விசிறி போடணும்னு சொன்னோம், அது போட்டிருக்கிறாங்க.
ஹீட்ரு.
வாட்டர் ஹீட் போட்டுட்டாங்க, புகைப்படத்தெல்லாம் காண்பிச்சிருக்கிறாங்க. இது போன்ற குழு ஆய்வு செய்த இடங்களிலிருந்து சின்ன சின்ன பணிகளை உடனுக்குடன் குழுவினுடைய உத்தரவுக்கிணங்கவும் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய வழிகாட்டுதலோடு நாங்கள் அதை செய்திருக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், அந்த திருவள்ளுவர் சிலைக்கு சென்று வருவதற்கு ஏதுவாக அதுக்கான அந்த சின்ன அந்த எங்கேயாச்சும் கல் இருந்தாலோ அல்லது வேறு விதமான தடைகள் இருந்தாலோ அதையெல்லாம் கிளியர் பண்ணி நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை, நம்முடைய கப்பல் போக்குவரத்து துறை மற்றும் டூரிசம் அலுவலகம் மூவரும் சேர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவருடைய ஒரு அறிவுரைகளை பெற்று பொதுமக்கள் சில பேர் வந்து அங்கே போக விரும்ப மாட்டாங்க. இந்த நாத்திகவாதிகள் சில பேர் யோகநாதர் பாறை போகாமல் நாங்கள் இப்படியே போகணும்னு விரும்புவாங்க. அவர்களுக்குரிய அந்த வாய்ப்பையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று குழு அரசுக்கு பரிந்துரை செய்திருக்கிறோம்.
கன்னியாகுமரி ஆழ்கடல் பகுதியில் 3 இடங்கள், சென்னையில் ஒரு இடங்கள் உட்பட 4 இடங்கள் வந்து ONGC நிறுவனம் ஆழ்கடல் பகுதியில் என்ன ஒரு கம்பெனி ஒன்றிய அரசு.
இந்த அறிவிப்பு வெளியிட்டவுடன் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்கின்ற வகையில் ஒரு விரிவான அறிக்கையை விட்டு முதலமைச்சர் கவனத்திற்கும் எடுத்து சென்றோம். முதலமைச்சர் சம்பந்தப்பட்ட துறையின் அமைச்சர் அவர்களை உடனடியாக தொடர்பு கொண்டு என்னோடு பேச சொன்னார். துறையின் அமைச்சர் அவர்களும் நான் நேரடியாக அறிவிப்பு அந்த அடுத்த சில மணி நேரங்களில் அவர் சென்று அவருடைய இல்லத்திலே சந்தித்தேன். என்னை வைத்துக்கொண்டே அனைத்து உயரதிகாரிகளுக்கும் பேசி அது தவறுதலாக சில மாதங்களுக்கு முன்பு ஒரு அதிகாரி ஓய்வு பெறுவதற்கு முன்பு ஒப்பந்தம் கையொப்பமிட்டிருக்கிறார். தவறான அதை உடனடியாக ரத்து செய்வோம். ஒரு காலத்திலும் நாங்கள் ஹைட்ரோ கார்பன், ONGC போன்ற இந்த பகுதிகளில் அனுமதிக்க மாட்டோம் என்று மாண்புமிகு நம்முடைய துறை அமைச்சர், சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அறிவித்திருக்கிறார். ஆனால் அவர் தமிழ்நாடு மக்கள் பக்கம் நிற்கிற அந்த ஸ்டாண்ட் என்று சொல்வார்கள், அந்த நிலைப்பாட்டை தமிழ்நாடு அரசு எடுத்த உடனே இன்று ஒன்றிய அரசு ஒரு எதிர்வினை ஆற்றியிருக்கிறது. அது இன்றைக்கு குறிப்பாக அந்த கனிமங்களை குறித்து எடுப்பதற்கு இது போன்ற திட்டங்களை அறிவிப்பதற்கு ஏதுவாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அல்லது கோட்டாட்சியர் தலைமையில் இந்த கருத்து கேட்பு கூட்டம் ஒன்றை நடத்தி மக்கள் அனுமதித்தால்தான் அது இந்த திட்டங்கள் நிறைவேறும். ஆனால் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஒன்றிய அரசு சில திட்டங்களை, ஒரு 6 திட்டங்களை வரைமுறை செய்து இதற்கெல்லாம் கருத்து கேட்பு கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை, நேரடியாக ஒன்றிய அரசை அனுமதி தரலாம், அது எப்படி வந்து நாசகர மோசமான திட்டங்களையும் நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்கிற ஒரு எதேச்சதிகார அதிகாரத்தை நடைமுறைப்படுத்த முன்வந்திருக்கிறது. இதை இன்றைக்கு அறிக்கை வந்த அடுத்த சில நிமிடங்களிலே நான் இதை கண்டித்து அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறேன். அரசுக்கும் அங்கு முதலமைச்சருக்கும் இந்த பிரச்சனையை நான் கண்டிப்பாக எடுத்து செல்வேன்.
இது தொடர்பாக மீனவர்கள் வந்து தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அஷூரன்ஸும் தரல.
நான் சொல்றேன், அவங்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இதற்கான பிரச்சனையை சட்டமன்றத்தில் எழுப்பி அதற்கான அஷூரன்ஸை சம்பந்தப்பட்ட முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ அமைச்சர்களோ தந்திருந்தால் அதுக்கான உயிர் கொடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர், துறை தலைவர்களை, துறை மாநில அளவில் துறை தலைவர்களை அல்லது கூடுதல் தலைமைச் செயலாளர்களை, முதன்மை செயலாளர்களை அழைத்து அதை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் இந்த குழு உரிய நடவடிக்கைகள் எடுக்கலாம். ஆனால் இது போன்று கேள்விகள் எழுப்பப்பட்டு அஷூரன்ஸே இல்லாத பிரச்சனைகளை குழுவுக்கு ஒரு மனுக்களாக வருகின்ற போது பரிந்துரை செய்யலாம். அப்படி இங்கு விவசாயிகள் பல மனுக்களை தந்திருக்கிறார்கள், பொதுமக்கள் பல மனுக்களை தந்திருக்கிறார்கள். அதன் மீதெல்லாம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு குழு பரிந்துரை செய்திருக்கிறது. 3 காலத்திற்குள் அந்த மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை குறித்து குழுவுக்கு அறிக்கையாக அனுப்பி வைக்க வேண்டும் என்று குழு பேரவையின் சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கேட்டுக்கொண்டது.
சார், அப்புறம் காலை
சார், இந்த இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல சார், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாது. முந்தி ஒரு 30 ஹாஸ்பிட்டல் இருந்தது, இப்போ ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் இருக்குது இஎஸ்ஐயில்.
புரியல, என்ன கேள்வி? இஎஸ்ஐ.
ஆமாம் ஆமாம், ப்ரைவேட்டில் ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் இருக்குது. இருந்த ஹாஸ்பிட்டல் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது ஸ்கேன் எது எடுக்கனாலுமே திருநெல்வேலி தான் போகணும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இஎஸ்ஐயில் வந்து ஸ்கேன் எடுக்க முடியாது. முன்னால் எடுத்துகிட்டு இருந்தாங்க, 3 இயர்ஸ் பேக் எடுத்துகிட்டு இருந்தாங்க
அதான் இது உங்களுக்கே தெரியும் பத்திரிகை நண்பர், மூத்த பத்திரிகையாளர்களுக்கு இஎஸ்ஐ அண்ட் சித்த மருத்துவக் கல்லூரி இதுக்கு ஆயுஷ் நிதி தரணும். இப்போ கூட நம்ம அதிகாரிகள் பல கோடி ரூபாய்க்கு அங்கே கிடந்த சேதம் அடைஞ்சது, பெட்டு கிட்டு, சுவர்கள் டேமேஜஸ், வாட்டர் ஹீட்ரு, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் கிளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு நிதி வேணும். ஆனால் நம்முடைய டீனு, நம்முடைய மாவட்ட நிர்வாகமும் தொடர்ந்து ஆயுஷுக்கு கடிதம் எழுதிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இப்போ தான் அதனுடைய டைரக்டர் திருமதி விஜயலட்சுமி மேடம் வந்து பார்த்துட்டு கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதே மாதிரி இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் வந்து அது வந்து ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் வர்ற காரணத்தினால அந்த நிதி பிரச்சனை இருக்குது. இங்கே அதான் சிக்கல்.
சார். இது நான் சொல்கிறது ப்ரைவேட்டில் எடுத்துக்கலாம். இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் திருநெல்வேலியில் தான் இருக்குது. இப்போ திருநெல்வேலி இஎஸ்ஐ தான் எடுக்க முடியும். முன்னாடி எப்படின்னா ப்ரைவேட்டில் எடுத்துகிட்டு இருந்தாங்க, ஸ்கேன் எல்லாமே எடுத்துட்டு எம்ஆர்எஸ் ஸ்கேன் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதில் சில குளறுபடியெல்லாம் ஆனதுனால இங்கே வந்து எடுக்கிறது அப்படி டோட்டலாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
பிரைவேட்ல இருக்கிறது நம்ம என்கரேஜ் பண்ண முடியும்
இல்லை இல்லை, இவங்க இஎஸ்ஐ வந்து எடுக்கிறது, இஎஸ்ஐல இருந்து அனுப்பிடுவாங்க, பேமெண்ட் பண்ணுறது இஎஸ்ஐல பே பண்ணிடுவாங்க.
இல்லை. என்னுடைய பாலிசி அதையும் இஎஸ்ஐல இருந்து கூட பிரைவேட்ல எடுப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. முடிந்தால் இஎஸ்ஐக்கும் எம்ஆர்ஐ ஸ்கேனு, சிடி ஸ்கேனு, கேத்லாப் இந்த போன்ற கருவிகளை பொருத்தி வர்ற தொழிலாளர்களுக்கும் பொதுமக்கள்
ஆமாம் சார், இங்கே இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் வருதுன்னாங்க, ஆனால் இது வரவே இல்லை. 7 இயர்ஸாக வந்து இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் வந்துடும் வந்துடும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
யாரு அந்த இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் இருக்கிற தொகுதி எம்எல்ஏ விட்டு ஒரு கொஸ்டின் ரேஸ் பண்ண சொல்லுங்க, வர வச்சிருவோம்.
சார் சார் காலையில் கன்னியாகுமரியில் ப்ரெஸ்ஸை பார்க்கும்போது நீங்கள் அதாவது விவேகானந்தர் பாறைக்கு செல்ல விரும்பாத கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், தமிழறிஞர்களுக்காக தனியாக ஒரு பாதைன்னு சொல்லியிருக்கீங்களே, இது வந்து சென்சிட்டிவான இந்த மாவட்டத்தில் இது ஒர்க் அவுட் ஆகுமா?
பார்த்தனே இல்ல உங்களுக்கு தெரியும் நினைக்கிற மூத்த பத்திரிகையாளர்களுக்கு இந்த பாதையை அமைக்கிறதுக்கு முதல் முதல்ல ஒரு ஐடியா, ஒரு ப்ரொப்போசலை கவர்மெண்ட்டுக்கு கொடுத்ததே இந்த குழு தான். இந்த குழுவின் சார்பாக நான் தான். அப்பயே தமிழறிஞர்கள் என்னை மீது ரொம்ப கடுமையாக என்னை எதிர்த்தாங்க. அப்புறம் நான் கலெக்டர் மூலியமாகவும் நானும் அவங்கள கன்வின்ஸ் பண்ணி தான் இந்த பாலத்தை இன்னைக்கு அமைச்சிருக்கிறோம். அவங்க என்ன கேட்குறீங்க, சரி நாங்கெல்லாம் போடக்கூடாதுன்னு சொன்னோம், இது வந்து உங்களுக்கு தெரியும், எங்கள் இது வந்து இந்த மண் அந்த மண் சில தலைவர்கள் பேர்லாம் சொல்லி அது கான்ட்ரவர்சியாக ஆக வேண்டாம் அப்படின்ற அடிப்படையில் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சரி இப்போ இப்போதைக்கு உங்களுடைய கோரிக்கை என்ன, போட்டதை விட்டுருங்க, இப்போ உங்களுடைய கோரிக்கை என்னங்கும் போது அவங்க சொன்னாங்க, தமிழறிஞர்கள் தமிழ் மக்கள் பெரும்பான்மை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் எங்கள் ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு நேரடியாக சென்று வருவதற்கு எங்களுக்கு ஒரு வழிவகை செஞ்சு கொடுங்க. நாங்கள் பாலம் ஒன்றும் கேட்கல. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த பூம்புகார் ஷிப்பிங் கார்பரேஷனுடைய இந்த போட் இருக்குல்ல, இது வந்து இலகுவாக சென்று அங்கே நிறுத்தி அந்த படித்துறைகள் அங்கே கொஞ்சம் ஆழப்படுத்துதல், ரெண்டாவது அங்கே பாறைகள் இருந்தால் அந்த பாறைகளை சரி செய்வது, இந்த மாதிரி பணிகள் என்னாச்சு நீங்கள் பண்ணி அதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பணிகளை குறித்து ஸ்டடி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பாலத்தை நடைமுறைப்படுத்தின அந்த 3 துறைக்கும் குழு வந்து பரிந்துரை செய்திருக்கிறது.
இது வந்து குறிப்பாக என்னன்னாக்க, நம்ம திருவள்ளூர் என்கின்றவர் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு மோடியே வந்து திருவள்ளுவரை மூச்சுக்கு 300 முறை சொல்றாரு, தமிழ் மொழியின் பெருமையை பேசுறாரு. அந்த மொழி தோன்றலுடைய ஒரு பெருமைக்குரிய ஒரு அடையாளமாக இன்றைக்கு திருவள்ளுவர் அவர்கள் இருக்கிறார். அவருக்கான 133 அடி சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து எனக்கு ஒரு விதத்தில் அந்த பாலத்தை சஜஷன் பண்ற அடிப்படையில் தமிழறிஞர்கள் என்னை எதிர்த்த போதும் ஒரு விதத்தில் மகிழ்ச்சி. என்ன அப்படின்னா, வட இந்தியர்கள் கூட யார் ஒருத்தர் இங்கே 130 அடியில் உயரமாக நிற்கிறாரு அப்படின்னு அவரை குறித்து இன்னைக்கு இணையத்தில், கூகுளில், பல தளங்களில் சர்ச்சை பண்ணி அதை படித்து அவருடைய அருமை பெருமைகளை தெரிந்து கொள்வதற்கும், வடநாட்டிலேருந்து ஒரு எம்பி இந்த சிலையை கொண்டு போய் நான் வடநாட்டில் நிறுவனம்னு சொன்னார். அரசியல் காரணங்களாக நிறுவப்படவில்லை. அந்த எம்பி யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதனால தெரிந்து அரசியலுக்காகவோ அல்லது வேறு விதமாகவோ ஒரு கட்டாயமாக திருவள்ளுவரை குறித்து தெரிந்து கொள்வதற்கான ஒரு நல்வாய்ப்பு இங்கே கன்னியாகுமரி மண்ணில் ஏற்பட்டிருக்கிறது. அது எங்களுக்கு பெருமைக்குரியதாக இருக்கிறது. அதை விரும்பாத தமிழறிஞர்களோ, நான் சொன்ன மாதிரி பொதுமக்களோ அல்லது மற்ற சமூகங்களை சார்ந்தவர்களோ அவர்களுக்கும் இந்த ஜனநாயக நாட்டில் திருவள்ளுவர் சிலையை அவங்க விருப்பத்தின் அடிப்படையில் போய் பார்ப்பதற்கான ஒரு தேவையை அவங்க ஒரு கருத்தை அரசுக்கு முன்வைக்கிறாங்க. அதை அரசு பரிசீலனை பண்ணுங்க அப்படின்ற ஒரு பரிந்துரையை தான் இந்த குழு இன்னைக்கு கொடுத்தது.
சட்டக்கல்லூரி வேணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க.
சட்டக்கல்லூரி அஷூரன்ஸ்ல இருக்கு, ஆனா அரசுடைய கொள்கை முடிவு.
சார்,
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
அது அங்கே
இந்த திட்டங்களை ஏற்று 16ஆம் தேதி கோட்டைப்பட்டினத்தில் நான் மீனவர்களோட சேர்ந்து போராட்டம் நான் அறிவிச்சிருக்கேன். தனிப்பட்ட தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவராக நீங்க சொன்ன இந்த கடல் உயிரினங்கள், கடல் வாழ் மக்கள், மீனவர்கள் எல்லாருடைய நலனையும் கருதி படித்து பதிவு செய்யப்பட்ட உறுதிமொழிகள் 7, நிலுவையில் வைக்கப்பட்ட உறுதிமொழிகள் 74. கடந்த 2023 டிசம்பரில் குழு ஆய்வுக்கு வந்தபோது இருந்த உறுதிமொழிகளில் பேரவைக்கு அளிக்கப்பட்டதில் 44 உறுதிமொழிகள் பல்வேறு திட்டங்கள் வாயிலாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதுபோன்று புதிய உறுதிமொழிகள் அதில் 23, 104 உறுதிமொழிகள் 23 உறுதிமொழிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இந்த உறுதிமொழியை நிறைவேற்றுவதற்கு துறை தலைவர்கள் மூலமாக துறை தலைவர்கள், துறை செயலாளர்கள், அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர்கள், தலைமைச் செயலாளர் அளவில் முயற்சி எடுத்து இந்த மாவட்டத்தில் இருக்கிற உறுதிமொழியை நீக்குவதற்கு எல்லா விதத்திலும் நடவடிக்கை எடுத்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு எங்கள் குழுவின் சார்பாக பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் குழுவின் சார்பாக தெரிவித்திருக்கிறேன்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் எதிர்கொள்கிற மெயின் மேஜர் பிரச்சனைகள்
மேஜர் பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு தெரியும். திருவனந்தபுரத்துக்கான காலை குழு ஆய்வு செய்த அந்த 4 வழிச்சாலை 1041 கோடி ரூபாயில் நடைபெற்று வருகிறது. 53% பணி நடந்தேறியிருக்கிறது. பல்வேறு பகுதிகளில் தூண்டில் வளைவுகள் தற்போது 85%, 80% பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கெல்லாம் மக்கள் தூண்டில் வளைவு வேண்டும் என்று கேட்கிறார்களோ, எங்கெல்லாம் மக்கள் கடற்கரை ஓரம் வீடுகள் வாழ்கின்ற பகுதிகளில் கடலரிப்பால் பாதிப்பு ஏற்படும் என்று கருதுகிறார்களோ அந்த இடங்களிலெல்லாம் உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற உறுதிமொழி. அந்த அடிப்படையில் நம்முடைய ஃபிஷரிஸ் டிடி அண்ட் ஏடி மற்றும் சம்பந்தப்பட்ட துறையினுடைய நீர்ப்பாசனத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறை, ஐவிசி உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் அந்த உறுதிமொழியின் அடிப்படையில் அதற்காக நிதியுதவி கோரியிருக்கிறார்கள். சில நிதியுதவிகளை பெற்று 20%, 30%, 60% என்ற அடிப்படையில் இந்த பணிகள் நடந்தேறி வருகின்றன.
சார், அந்த காவல் கிணறு முதல், அதாவது காவல் கிணறுலேருந்து அத்தா சாலை, NH 47 சாலை, தென் மாவட்டங்கள்லேருந்து அதிகமான வாகனங்கள் கன்னியாகுமரிக்கு ஏறுறாங்க.
நான் சொன்ன இந்த 1041 கோடி ரூபாய் நடக்குது, அதுவா?
அண்ணே அண்ணே ரொம்ப வராதீங்க.
இல்லை இல்லை இல்லை, அது தனியார் ரோடு. ஆனால் அந்த நெடுஞ்சாலைத்துறை கீழே வரக்கூடிய அந்த ரோட்டில் சரியான பராமரிப்பு கிடையாது. அந்த சென்டரில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளை கோடும் கிடையாது. சென்டர் மீடியன் வந்து வச்சுருக்காங்க. அதில் நைட்டு வந்து அதிகமான ஆக்சிடென்ட் நடக்குது. பலமுறை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள்கிட்ட கோரிக்கை வச்சு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் கிடையாது.
நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகிட்ட கோரிக்கை வைத்த காரணத்தினால இல்லை, எனக்கு அந்த அஷூரன்ஸில் இல்லை. அந்த மாதிரி விபத்து நடக்கிறது, அதை சரி செய்யணும் அப்படின்ற மாதிரி புதிய சாலைகள் அமைக்கின்ற பல்வேறு பணிகள் ஆன்கோயிங் ப்ராசஸில் இருக்குது, நடந்தேறிட்டு வருது. பத்திரிகை நண்பர் இப்போது இதை என் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கிறீங்க. நிச்சயமாக இதை வந்து துறை செயலாளர்கள் அளவிலுடைய கூட்டத்தில் இதை நான் டிஸ்கஸ் பண்ணுறேன்.
அப்புறம் ஆசார்
உங்களுக்கு தெரியும், காலையிலே நான் சொன்னேன், அஷூரன்ஸ் என்ன இருக்கோ அந்த அஷூரன்ஸை துறை அதிகாரிகள், துறை தலைவர்கள் அதை நிறைவேற்றுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கிறார்களா, அதற்கான டிபிஆர் தயாரிக்கப்பட்டிருக்கிறதா, அதற்கான ஃபைனான்ஸ் ஒப்புதல், நிதி ஒப்புதல் பெறப்பட்டிருக்கிறதா, அந்த பணி நிதி ஒப்புதல் பெறப்பட்டு அந்த நிதி செலவிடப்பட்டிருக்கிறதா, அந்த பணி எவ்வாறு நடைபெறுகிறது, தரமாக நடைபெறுகிறதா, இது போன்ற பணிகளை கண்காணிப்பது, அதை நடைமுறைப்படுத்துவதற்கு நிறைவேற்றுவதற்கு அதிகாரிகளை வேலை வாங்குவது அல்லது அவர்களை வேலை செய்ய பணிப்பது, இதுதான் இந்த குழுவினுடைய வேலை.
இப்போ காவல் கிணறு முதல் களியக்காவிளை அந்த 4 வழி சாலையில் 2 டோல்கேட் அமைச்சிருக்காங்க. அதுவும் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்.
அதுவும் இந்த உறுதிமொழியில் இல்லை. ஆனால் ஒரு குழுவின் தலைவராகவும் இதற்காக தொடர்ந்து சட்டமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் போராடுகின்ற ஒருவனாக இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் 60 கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி தான் அமைக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறது.
அது உள்ளூர் மக்களுக்கு அது சலுகை அளிக்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறது. அதுபோன்று சிறப்பு விருந்தினர்கள் என்று பட்டியலிட்டவர்களுக்கு கூட சுங்கம் வசூலிக்கப்படுகிறது. இது தவிர்க்கப்பட வேண்டும். அதனால்தான் இது ஒரு ராப்பகல் கொள்ளையில் சுங்கச்சாவடி முதலாளிகள் ஈடுபடுகிறார்கள். உள்ளூரில் மிக முக்கிய பிரமுகர்களை வைத்துக்கொண்டு பத்திரிகையாளர்கள் தொடங்கி அரசு அதிகாரிகள் வரையில் அவர்களிடத்தில் கட்டாயமாக வண்டி வாகனங்களை நிறுத்தி வசூல் செய்வது ஏற்புடையது அல்ல. பத்திரிகையாளர் தொடங்கி அரசு அலுவலர்களுக்கு விதிவிலக்கு அளிக்கப்பட்டவர்களுக்கு இலவசமாக சென்று வர அனுமதி அளிக்க வேண்டும் என்று நான் எல்லா கூட்டங்களிலும் அந்த பிடி ப்ராஜெக்ட் டைரக்டர் அவர்களை வலியுறுத்தி வருகிறேன். இங்கேயும் அதற்கான ஒரு அறிவுரைகளை சம்பந்தப்பட்ட அவரின் சார்பாக வந்த அகாயினுடைய திட்ட அலுவலருடைய உதவி திட்ட அலுவலருக்கு அறிவுறுத்தியிருக்கிறோம்.
சார், அதாவது தமிழ்நாட்டிலே கன்னியாகுமரி மாவட்டத்தில் கேன்சர் பேஷண்ட் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. கேன்சர் பரவுறதும் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் ஆய்வு பண்ணி அங்கே கேன்சர் வார்டு அமைக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்லாம் எந்த மாதிரி இருக்குது?
ஆமாம், அது 4 கோடி ரூபாயில் அந்த கேன்சருக்கு என்று தனி கட்டடம் 2 தளங்களுடன் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கேன்சரை கண்டறிந்து கதிர்வீச்சின் மூலமாக அதை மட்டுப்படுத்துகின்ற கட்டுப்படுத்துகின்ற கருவி பல கோடி ரூபாயில் வாங்கி நிறுவப்பட்டிருக்கிறது. அது கதிர்வீச்சு இல்லாமலும் மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள், பொதுமக்களுக்கும் அது பரவிடாமல் தடுக்கின்ற தொழில்நுட்பத்தோடு அது நிறுவப்பட வேண்டும் என்கிற காரணத்தினால் அந்த எல்லா மிஷினரி எக்யூப்மெண்ட்ஸும் வாங்கி கொண்டு வந்து வச்சாச்சு. மொத்தம் இந்த மருத்துவக் கல்லூரிக்கு சுமார் 111 கோடி ரூபாயிலான அனைத்து எக்யூப்மெண்ட்ஸ், கூடுதல் கட்டடங்கள் எல்லாம் தயார் நிலையில் இருக்கிறது. அது பொருத்தப்பட்ட உடனே அது கேன்சருக்கான தொடர் சிகிச்சைக்கான ஏற்பாடுகள் நடைபெறும். அதேமாதிரி MRI scan அது தனியார் நிறுவனத்தில் விட்டுருந்தாங்க, அது ஒப்பந்தம் முடிஞ்சிச்சு. இப்போ அது குழு உடனடியாக பரிந்துரை பண்ணியிருக்கு. உடனே அது TNMS மூலமாக இங்கு சப்ளை செய்யப்பட்டு உடனடியாக அது பொருத்தப்பட்டு MRI ஸ்கேனும் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அரசனுடைய சலுகை விலையில் எடுத்து சிகிச்சை அளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குழு அறிவுறுத்தியிருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் சிறப்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த துறையில் ஏற்கனவே இயக்குநராக பணியாற்றியவர். அதனால் அவருக்கு இதனுடைய மிகப்பெரிய நாலேஜபிள், கமிட்டியை விட மிகப்பெரிய அறிவு பெற்றவராக நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்கிறார். அவரும் சம்பந்தப்பட்ட துறை தலைமையிடம் இதற்காக தனியாக ஒரு முன்னுரிமை பட்டியலில் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்து அதை நிறைவேற்ற இருக்கிறார். காலை ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரிக்கு சென்றோம். அங்கே பெண்கள் வார்டில் அந்த வாட்டர் ஹீட்டர் இல்லை அப்படின்னாங்க. 4 பொருத்தப்பட்டு புகைப்படத்துடன் சான்று ஆவணமாக அளிக்க வேண்டும் என்று சொன்னோம். அது பொருத்தப்பட்டு சான்று ஆவணம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது போன்று காலை குழு சொன்ன சின்ன சின்ன வேலைகள், பெட்லாம் மாற்ற சொன்னோம், அதெல்லாம் மாற்றிருக்கிறாங்க. மின்விசிறி இல்லாத இடங்கள்ல மின்விசிறி போடணும்னு சொன்னோம், அது போட்டிருக்கிறாங்க.
ஹீட்டர்
வாட்டர் ஹீட் போட்டுட்டாங்க, புகைப்படத்தெல்லாம் காண்பிச்சிருக்கிறாங்க. இது போன்ற குழு ஆய்வு செய்த இடங்களில் இருந்து சின்ன சின்ன பணிகளை உடனுக்குடன் குழுவினுடைய உத்தரவுக்கிணங்கவும் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய வழிகாட்டுதலோடு நாங்கள் அதை செய்திருக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு தெரியும், அந்த திருவள்ளுவர் சிலைக்கு சென்று வருவதற்கு ஏதுவாக அதுக்கான அந்த சின்ன அந்த எங்கேயாச்சும் கல் இருந்தாலோ அல்லது வேறு விதமான தடைகள் இருந்தாலோ அதையெல்லாம் கிளியர் பண்ணி நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை, நம்முடைய கப்பல் போக்குவரத்து துறை மற்றும் டூரிசம் அலுவலர் மூவரும் சேர்ந்து மாவட்ட ஆட்சித்தலைவருடைய ஒரு அறிவுரைகளை பெற்று பொதுமக்கள் சில பேர் வந்து அங்கே போக விரும்ப மாட்டாங்க. இந்த நாத்திகவாதிகள் சில பேர் விவேகானந்தர் பாறை போகாமல் நாங்கள் இப்படியே போகணும்னு விரும்புவாங்க. அவர்களுக்குரிய அந்த வாய்ப்பையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று குழு அரசுக்கு பரிந்துரை செய்திருக்கிறது.
கன்னியாகுமரி ஆழ்கடல் பகுதியில் 3 இடங்களும், சென்னையில் ஒரு இடம் உட்பட 4 இடங்கள் வந்து ஓஎன்ஜிசி நிறுவனங்கள் ஆழ்கடல் பகுதியில் என்ன ஒரு கம்பெனி ஒன்றிய அரசு.
இந்த அறிவிப்பு வெளியிட்டவுடன் மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்கின்ற வகையில் ஒரு விரிவான அறிக்கையை விட்டு முதலமைச்சர் கவனத்திற்கும் எடுத்து சென்றோம். முதலமைச்சர் சம்பந்தப்பட்ட துறையின் அமைச்சர் அவர்களை உடனடியாக தொடர்பு கொண்டு என்னோடு பேச சொன்னார். துறையின் அமைச்சர் அவர்களும் நான் நேரடியாக அறிவிப்பு வந்த அடுத்த சில மணி நேரங்கள் அவர் சென்று அவருடைய இல்லத்திலே சந்தித்தேன். என்னை வைத்துக்கொண்டே அனைத்து உயரதிகாரிகளுக்கும் பேசி அது தவறுதலாக சில மாதங்களுக்கு முன்பு ஒரு அதிகாரி ஓய்வு பெறுவதற்கு முன்பு ஒப்பந்தம் கையொப்பமிட்டிருக்கிறார். தவறான அதை உடனடியாக ரத்து செய்வோம். ஒரு காலத்திலும் நாங்கள் ஹைட்ரோ கார்பன், ONGC போன்ற இந்த பகுதிகளில் அனுமதிக்க மாட்டோம் என்று மாண்புமிகு நம்முடைய துறை அமைச்சர், சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அறிவித்திருக்கிறார். ஆனால் அவர் தமிழ்நாடு மக்கள் பக்கம் நிற்கிற அந்த ஸ்டாண்ட் என்று சொல்வார்கள், அந்த நிலைப்பாட்டை தமிழ்நாடு அரசு எடுத்த உடனே இன்று ஒன்றிய அரசு ஒரு எதிர்வினை ஆற்றியிருக்கிறது. அது இன்றைக்கு குறிப்பாக இந்த கனிமங்களை குறித்து எடுப்பதற்கு இது போன்ற திட்டங்களை அறிவிப்பதற்கு ஏதுவாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அல்லது கோட்டாட்சியர் தலைமையில் இந்த கருத்து கேட்பு கூட்டம் ஒன்றை நடத்தி மக்கள் அனுமதித்தால்தான் அது இந்த திட்டங்கள் நிறைவேறும். ஆனால் இன்னைக்கு என்ன செஞ்சுருக்காங்க ஒன்றிய அரசு, சில திட்டங்களை ஒரு 6 திட்டங்களை வரைமுறை செய்து இதற்கெல்லாம் கருத்து கேட்பு கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை, நேரடியாக ஒன்றிய அரசை அனுமதி தரலாம், அது எப்படியோ வந்து நாசகர மோசமான திட்டங்களையும் நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் என்கிற ஒரு எதேச்சதிகார அதிகாரத்தை நடைமுறைப்படுத்த முன்வந்திருக்கிறது. இதை இன்றைக்கு அறிக்கை வந்த அடுத்த சில நிமிடங்களிலே நான் இதை கண்டித்து அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறேன். அரசுக்கும் அன்பு முதலமைச்சருக்கும் இந்த பிரச்சனையை நான் கண்டிப்பாக எடுத்து செல்வேன்.
இது தொடர்பாக மீனவர்கள் வந்து தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அஷூரன்ஸும் தரல.
நான் சொல்றேன், அவங்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் இதற்கான பிரச்சனையை சட்டமன்றத்தில் எழுப்பி அதற்கான அஷூரன்ஸை சம்பந்தப்பட்ட முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ அமைச்சர்களோ தந்திருந்தால் அதுக்கான உயிர் கொடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர், துறை தலைவர்களை, துறை மாநில அளவில் துறை தலைவர்களை அல்லது கூடுதல் தலைமைச் செயலாளர்களை, முதன்மை செயலாளர்களை அழைத்து அதை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் இந்த குழு உரிய நடவடிக்கைகள் எடுக்கலாம். ஆனால் இது போன்று கேள்விகள் எழுப்பப்பட்டு அஷூரன்ஸே இல்லாத பிரச்சனைகளை குழுவுக்கு ஒரு மனுக்களாக வருகின்ற போது பரிந்துரை செய்யலாம். அப்படி இங்கு விவசாயிகள் பல மனுக்களை தந்திருக்கிறார்கள், பொதுமக்கள் பல மனுக்களை தந்திருக்கிறார்கள். அதன் மீதெல்லாம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு குழு பரிந்துரை செய்திருக்கிறது. 3 காலத்திற்குள் அந்த மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை குறித்து குழுவுக்கு அறிக்கையாக அனுப்பி வைக்க வேண்டும் என்று குழு பேரவையின் சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், அப்புறம் காலை
சார், இந்த இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல சார், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டும் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாது. முந்தி ஒரு 30 ஹாஸ்பிட்டல் இருந்தது, இப்போ ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் இருக்குது இஎஸ்ஐயில்.
புரியல, என்ன கேள்வி? இஎஸ்ஐ. ஓகே,
ஆமாம் ஆமாம், ப்ரைவேட்டில் ஒரே ஒரு ஹாஸ்பிட்டல் மட்டும்தான் இருக்குது. இருந்த ஹாஸ்பிட்டல் எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது ஸ்கேன் எது எடுக்கிறனாலுமே திருநெல்வேலி தான் போகணும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் இஎஸ்ஐயில் வந்து ஸ்கேன் எடுக்க முடியாது. முன்னால் எடுத்துகிட்டு இருந்தாங்க, 3 இயர்ஸ் பேக் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
அதான் இது உங்களுக்கே தெரியும் பத்திரிகை நண்பர், மூத்த பத்திரிகையாளர்களுக்கு இஎஸ்ஐ அண்ட் சித்த மருத்துவக் கல்லூரி இதுக்கு ஆயுஷ் நிதி தரணும். இப்போ கூட நம்ம அதிகாரிகள் பல கோடி ரூபாய்க்கு அங்கே கிடந்த சேதம் அடைஞ்சது, பெட்டு கிட்டு, சுவர்கள் டேமேஜஸ், வாட்டர் ஹீட்ரு, நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு நிதி வேணும். ஆனால் நம்முடைய டீனு, நம்முடைய மாவட்ட நிர்வாகமும் தொடர்ந்து ஆயுஷுக்கு கடிதம் எழுதிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இப்போ தான் அதனுடைய டைரக்டர் திருமதி விஜயலட்சுமி மேடம் வந்து பார்த்துட்டு கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதே மாதிரி இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் வந்து அது வந்து ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் வர்ற காரணத்தினால அந்த நிதி பிரச்சனை இருக்குது. இங்கே அதான் சிக்கல்.
சார், இது நான் சொல்கிறது ப்ரைவேட்டில் எடுத்துக்கலாம். இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் திருநெல்வேலியில் தான் இருக்குது. இப்போ திருநெல்வேலி இஎஸ்ஐ தான் எடுக்க முடியும். முன்னாடி எப்படின்னா ப்ரைவேட்டில் எடுத்துகிட்டு இருந்தாங்க, ஸ்கேன் எல்லாமே எடுத்துட்டு எம்ஆர்எஸ் ஸ்கேன் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதில் சில குளறுபடிலாம் ஆனதுனால இங்கே வந்து எடுக்கிறத அப்படி டோட்டலாக ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
பிரைவேட்டில் இருக்கிறது நம்ம என்கரேஜ் பண்ண முடியாது.
இல்லை இல்லை, இவங்க இஎஸ்ஐ வந்து எடுக்கிறது, இஎஸ்ஐலேருந்து அனுப்பிடுவாங்க, பேமெண்ட் பண்ணுறது இஎஸ்ஐயில் பே பண்ணிடுவாங்க.
இல்லை, என்னுடைய பாலிசி அதையும் இஎஸ்ஐலேருந்து கூட பிரைவேட்டில் எடுப்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. முடிந்தால் இஎஸ்ஐக்கும் எம்ஆர்ஐ ஸ்கேனு, சிடி ஸ்கேனு, கேத்லாப்க்கு இந்த போன்ற கருவிகளை போய்த்து வர்ற தொழிலாளர்களுக்கும் பொதுமக்கள்
ஆமாம் ஆமாம் சார், இங்கே இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் வருதுன்னாங்க, ஆனால் இது வரவே இல்லை. ஒரு 7 இயர்ஸாக வந்து இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் வந்துடும் வந்துடும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
யார் அந்த இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் இருக்கிற தொகுதி எம்எல்ஏ விட்டு ஒரு கொஸ்டின் ரேஸ் பண்ண சொல்லுங்க, வர வச்சிருவோம்.
சார் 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 காலையில் கன்னியாகுமரியில் ப்ரெஸ்ஸை பார்க்கும்போது நீங்கள் அதாவது
இஎஸ் ஹாஸ்பிட்டல் இல்லைங்கிறாங்க.
பார்த்தோன்னே
விவேகானந்தர் பாறைக்கு செல்ல விரும்பாத கிறிஸ்தவர்கள், முஸ்லீம்கள், தமிழறிஞர்களுக்காக தனியாக ஒரு பாதைன்னு சொல்லியிருக்கீங்களே, இது வந்து சென்சிட்டிவான இந்த மாவட்டத்தில் இது ஒர்க் அவுட் ஆகுமா?
இல்லை உங்களுக்கு தெரியும் நினைக்கிற மூத்த பத்திரிகையாளர்களுக்கு, இந்த பாதையை அமைக்கிறதுக்கு முதல் முதல்ல ஒரு ஐடியா, ஒரு ப்ரொப்போசலை கவர்மெண்ட்டுக்கு கொடுத்ததே இந்த குழு தான். இந்த குழுவின் சார்பாக நான் தான். அப்பயே தமிழறிஞர்கள் என்னை மீது ரொம்ப கடுமையாக என்னை எதிர்த்தாங்க. அப்புறம் நான் கலெக்டர் மூலியமாகவும் நானும் அவங்களை கன்வின்ஸ் பண்ணி தான் இந்த பாலத்தை இன்னைக்கு அமைச்சிருக்கிறோம். அவங்க என்ன கேட்குறீங்க, சரி நாங்கெல்லாம் போடக்கூடாதுன்னு சொன்னோம், இது வந்து உங்களுக்கு தெரியும், எங்கள் இது வந்து இந்த மண் அந்த மண் சில தலைவர்கள் பேர்லாம் சொல்லி அது கான்ட்ரவர்சியாக ஆக வேண்டாம் அப்படின்ற அடிப்படையில் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சரி இப்போ இப்போதைக்கு உங்களுடைய கோரிக்கை என்ன, போட்டதை விட்டுருங்க, இப்போ உங்களுடைய கோரிக்கை என்னங்கும் போது அவங்க சொன்னாங்க, தமிழறிஞர்கள் தமிழ் மக்கள் பெரும்பான்மை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் எங்கள் ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கு நேரடியாக சென்று வருவதற்கு எங்களுக்கு ஒரு வழிவகை செஞ்சு கொடுங்க. நாங்கள் பாலம் ஒன்றும் கேட்கல. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இந்த பூம்புகார் ஷிப்பிங் கார்பரேஷனுடைய இந்த போட் இருக்குல்ல, இது வந்து இலகுவாக சென்று அங்கே நிறுத்தி அந்த படித்துறைகள் அங்கே கொஞ்சம் ஆழப்படுத்துதல், ரெண்டாவது அங்கே பாறைகள் இருந்தால் அந்த பாறைகளை சரி செய்வது, இந்த மாதிரி பணிகள் என்னாச்சும் நீங்கள் பண்ணி அதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி தருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பணிகளை குறித்து ஸ்டடி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பாலத்தை நடைமுறைப்படுத்தின அந்த 3 துறைக்கும் குழு வந்து பரிந்துரை செய்திருக்கிறது. இது வந்து குறிப்பாக என்னன்னாக்க, நம்ம திருவள்ளூர் என்கின்றவர் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, இன்றைக்கு மோடியே வந்து திருவள்ளுவரை மூச்சுக்கு 300 முறை சொல்றாரு, தமிழ் மொழியின் பெருமையை பேசுறாரு. அந்த மொழி தோன்றலுடைய ஒரு பெருமைக்குரிய ஒரு அடையாளமாக இன்றைக்கு திருவள்ளுவர் அவர்கள் இருக்கிறார். அவருக்கான 133 அடி சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து எனக்கு ஒரு விதத்தில் அந்த பாலத்தை சஜஷன் பண்ற அடிப்படையில் தமிழர்கள் என்னை எதிர்த்த போதும் ஒரு விதத்தில் மகிழ்ச்சி என்ன அப்படின்னா, வட இந்தியர்கள் கூட யார் ஒருத்தர் இங்கே 130 அடியில் உயரமாக நிற்கிறாரு அப்படின்னு அவரை குறித்து இன்னைக்கு இணையத்தில், கூகுளில், பல தளங்களில் சர்ச்சை பண்ணி அதை படித்து அவருடைய அருமை பெருமைகளை தெரிந்து கொள்வதற்கும், வடநாட்டிலேருந்து ஒரு எம்பி இந்த சிலையை கொண்டு போய் நான் வடநாட்டில் நிறுவனம்னு சொன்னார். அரசியல் காரணங்களாக நிறுவப்படவில்லை. அந்த எம்பி யாருன்னு உங்களுக்கு தெரியும். அதனால தெரிந்து அரசியலுக்காகவோ அல்லது வேறு விதமாகவோ ஒரு கட்டாயமாக திருவள்ளுவரை குறித்து தெரிந்து கொள்வதற்கான ஒரு நல்வாய்ப்பு இங்கே கன்னியாகுமரி மண்ணில் ஏற்பட்டிருக்கிறது. அது எனக்கு பெருமைக்குரியதாக இருக்கிறது. அதை விரும்பாத தமிழறிஞர்களோ, நான் சொன்ன மாதிரி பொதுமக்களோ அல்லது மற்ற சமூகங்களை சார்ந்தவர்களோ அவர்களுக்கு இந்த ஜனநாயக நாட்டில் திருவள்ளுவர் சிலையை அவங்க விருப்பத்தின் அடிப்படையில் போய் பார்ப்பதற்கான ஒரு தேவையை அவங்க ஒரு கருத்தை அரசுக்கு முன்வைக்கிறாங்க. அதை அரசு பரிசீலனை பண்ணுங்க அப்படின்ற ஒரு பரிந்துரையை தான் அந்த குழு இன்னைக்கு கொடுத்தது.
சட்டக்கல்லூரி வேணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சுருக்காங்க.
சட்டக்கல்லூரி அஷூரன்ஸ்ல இருக்கு, ஆனா அரசுடைய கொள்கை முடிவு. நல்லா இருக்கீங்களா?